அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி என்று சொன்னாலே உலகமெல்லாம் போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழா அன்னையினுடைய பிறப்பு பெருவிழா. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த பாடல் என்பது ஒரு சிறப்புமிக்க ஒன்று. காரணம், வேளாங்கண்ணி கொடி ஏற்றுகின்ற பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. திருவிழாவுக்கு கூட அதிகமாக கூட்டம் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் கூட்டம் எதற்கு அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் இந்த கொடியேற்றத்திற்காகத்தான். அந்த கொடியை பார்க்க வேண்டும். அந்த ஒரு 5 நிமிடங்கள் தான். இதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு, எவ்வளவு ஒரு சிரமப்பட்டு நோன்பிருந்து நடந்து இந்த கொடி நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு செல்கின்றோம், நாம் நினைத்து பார்க்கின்றோம். அதே போன்று இந்த கொடி ஏற்றப்படுகின்ற பொழுது பாடுகின்ற பாடல் என்பதுதான் மிக சிறப்பான ஒன்று. அந்த வகையிலே இந்த பாடல் பல பேர் பலவிதமான கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். நமக்கு கிடைத்த ஒரு அதிகாரப்பூர்வமான உண்மை அடிப்படையிலே ஒரு சில கருத்துக்களை இந்த பாடல்கள் பற்றி உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்திலே இந்த பாடலை இப்பொழுது நாம் கேட்போம். இந்த பாடலுக்கு பிறகு இதை பற்றிய விளக்கத்தையும் நாம் எப்பொழுதும் கேட்போம். கொடி பாடல் என்று சொன்னாலே அது வேளாங்கண்ணியில் தான் ஆரம்பித்தது. பிறகுதான் ஆங்காங்கே கொடியேற்றுகின்ற பொழுது பாடப்படுகின்ற பாடல்கள் எல்லாம் அதன் பிறகு வந்தது. எனவே இப்பொழுது இந்த கொடி பாடல், அந்த பாடலை ஒரு கொஞ்சம் வரிகள், முழு பாடலும் வேண்டாம், பாதி வரிகளாவது நாம் கேட்டு பிறகு இந்த கொடி பாடல் பற்றிய ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். அதற்காக பணியாற்றி பிறகு கவர்மெண்ட் ஆஃப் புதுச்சேரி, இந்த புதுச்சேரி அரசு வேலையிலே 35 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். இறுதி ஆண்டவருடைய பக்தர். ஒவ்வொரு நாளும் அவர் தவறாமல் நடைபயிற்சிக்கு செல்வார். இறுதி ஆண்டவரை பார்த்து ஜெபித்து விட்டு தான் செல்வார். அவருடைய உற்றார் உறவினர்களெல்லாம் நிறைய பேர் இங்கே இருக்கின்றீர்கள். அவர் தனது பணியில் இருக்கின்ற பொழுது நம்முடைய ஆலயம் மற்றும் ரெட்டியார்பாளையத்தில் இருக்கின்ற பொழுது அவர் அந்த ஆலயத்திற்கு பல நன்மைகளை புரிந்திருக்கின்றார். ஒரு நல்ல நம்பிக்கையாளர். அவர் நம்மிடையே இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அவர் ஏன் இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த கொடி பாடல் பாடிய அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அவர். எனவே அந்த ஒரு அடிப்படையில் தான், தொடர்பில் தான் அவர் இங்கே இருக்கின்றார். எனவே அவரை நாம் அன்போடு வரவேற்கின்றோம். இப்பொழுது இந்த கொடி பாடல் ஆரம்ப கால வரலாறு, இது எப்படி ஆரம்பமானது, அவருக்கு எப்படி இந்த பாடல் வந்தது என்பதை பற்றிய ஒரு சில கருத்துக்களை சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் இப்பாடல் இனிய குரலை பாடியவர் ஏ.வி. கோவிந்தன் அவர்கள். அவர் சிறந்த ஹார்மோனிய சக்கரவர்த்தி, இசை பாடகர், நடிகர், நடிகர் மன்றம் நிறையா வைத்து நடிகர் சபா வைத்து நடத்தினார். வேளாங்கண்ணியில் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நாடக கொட்டாயங்க நடத்துவாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். கோவில் திருவிழான்னா ஒரு 10 நாள் நாடகம் நடக்கும். அந்த மாதிரி வேளாங்கண்ணியில் ஒரு 10 நாள் ட்ராமா நடத்துவார். அப்போ அந்த ட்ராமாவுக்கு பின்னணி இசை பாடல் அனைத்தும் பாடுறவர் ஏ.வி. கோவிந்தன். அந்த பாடலை அங்கே உள்ள கிராம மக்கள் ஃபாதருங்க எல்லாம் கேட்டுட்டு அவரை வந்து பாட கோயிலில் பாட கூப்பிட்டாங்க. அவர் வந்து என்னென்னா ஒரு பெரியார் நாத்திகர், எந்த கோயிலுக்கும் வரமாட்டார். இருந்தாலும் கானா பாடல் பாட சொல்லி சிலர் கோயில் அந்த சுற்றுப்புற கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் வலியுறுத்தல் பேரில் 1974ஆம் ஆண்டு கானா பாடல், இது மட்டும் கோயில் கொடி பாடல் மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து ஒரு 8 பாடல் சேர்ந்து அன்றைய ஆண்டவர் சுந்தரம் ஆண்டவர் அடிகளார் அவர்களால் வெளியிடப்பட்டது. அப்படி தான் அவங்க வந்து கோயிலுக்கும் மிஸ்டர் ஜோசப்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க தான் இன்றைக்கி வந்து ஜேம்ஸ் பாண்டுன்னு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணியில் நிறைய எல்லா பாடலுக்கு பின்னி இசை இன்றைக்கும் பாடுறாங்க. அவருடைய தம்பிகள் தான் பண்ணுறாங்க ஜேம்ஸ் பாண்டு. அவர் தான் ஜோசப்னு முன்னாடி அவர் பாண்டு செஞ்சிட்டு இருந்தார். அவர் இந்த குரூப்பில் இருந்தார். ஸோ அவர் மூலியமாக தான் இந்த வேளாங்கண்ணிக்கு போய் இந்த பாடலை இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவருடைய சொந்த குரல் சொந்த பாடல் வரிகளை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எம்எஸ் விஸ்வநாதன் இசையிலும் கண்ணதாசனுடைய வரிகள் சிலதை மாற்றி இன்றைக்கு நீங்கள் கேட்குற அந்த பாடல் ஒலிச்சிக்கிட்டு இருக்குது. இதுதான் எனக்கு அவரோட நான் பயணித்த நாட்கள் வந்து 1979லேருந்து 87 வரைக்கும். ஏன்னா அவர் பக்கத்திலே தான் இருந்தேன், அவரோட பயணித்தேன். அது என்னுடைய அனுபவம்.
இந்த பாடலை பாடியவர் அவருடைய பெயர், அவங்க அப்பா அம்மா பெயர், அவங்களுடைய குடும்பம் மற்றும் அவருடைய தொடர்பு, அவர் எந்த ஒரு அமைப்பில் இருந்தார், பிறகு எப்படி இந்த பாடலுக்கு வந்தார் அப்படின்னு அவருடைய அந்த குடும்ப வரலாறு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவர் வந்து பகுத்தறிவு சிந்தனையாளர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்து பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் 1927ஆம் ஆண்டு வைத்திலிங்கம் அமிர்தலிங்கம் அமிர்தவல்லி தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தவர். அவரோடு ஒரு சகோதரர் ஏ.வி. ராஜதுரை, ஒரு சகோதரியும் உண்டு. அப்பயே பகுத்தறிவுனா அம்மா அப்பா 2 இனிஷியல் வச்சுருந்தவர் ஏ.வி. கோவிந்தன். ஆனால் அவர் இந்த பாட்டு பாடினதுக்கப்புறம் அன்னை வேளாங்கண்ணி பக்தர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. பட் ஆனால் அவருடைய அப்பா அம்மா ரெண்டு இனிஷியலையும் அன்றைக்கே பயன்படுத்தினார். ஃபுல்லாக இவர் வந்து நாத்திகராக தான் இருந்தார். இவர் தந்தை பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் 1958 வந்து இசைவேந்தன் என்கிற பட்டம் வாங்கினார், கௌரவிக்கப்பட்டார். கண்ணகி அப்போ வந்து கண்ணகி நாடக சபா கும்பகோணத்தில் நடந்துச்சு. அதில் இவர் இசைவேந்தன் ஏவி கோவிந்தன் என்ற கௌரவிக்கப்பட்டார். அன்னையிலேருந்து இவர் வந்து ஏவி இசை கோவிந்தன், ஏவி இசை கோவிந்தனும் ஏவி ராஜதுரையும் சேர்ந்து ஏவி நாடக சபா என்ற ஒரு சபா ஆரம்பித்தாங்க. அந்த சபாவில் தான் அவங்க ட்ராமா இதெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இவர் பல ட்ராமாக்கெல்லாம் வந்து பின்னணி இசை பாடல்கள் அனைத்தும் இவரே தான் பாடுவார். அவர் பாடுறப்ப ரோட்டில் போகிறவங்க கூடி அந்த குரலை கேட்டு கொஞ்ச நாள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க. அதை பார்த்து நான் வியந்து உள்ளேன். அந்த மாதிரி கேட்டது தான் இவருக்கு வேளாங்கண்ணி மாதாவுடைய அருள் கிடைச்சி அந்த பாட்டு பாடினார். அப்போ வந்து சில பேர் அன்னைக்கே ஆண்டவர் அவர்கிட்ட இது காலத்தால் அழிக்க முடியாத குரல் அப்படின்னு அவர் பெரிய பாராட்ட பெற்றார். அது இன்றைக்கி நிலைச்சிருக்கு. அது மாதாவுடைய புதுமுகம்.
இது சுந்தரம் ஆண்டவர் தான் முத முதல்ல சொல்லியிருக்காரு, இந்த பாடல் காலத்தால் அழியாத ஒரு பாடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இந்த பாடல் இதுவரைக்கும் காலத்தால் அழியாத ஒரு பாடல் தான். இந்த பாடலுக்காகத்தான் இத்தனை பேர் வேளாங்கண்ணிக்கு நாம் போகின்றோம். அதுவும் குறிப்பாக அவருடைய பாடல்களெல்லாம் ஒரு தொகுப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அது என்ன தொகுப்பு, அதை பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அந்த தொகுப்பு வந்து ஏன்னா அவர் வந்து கடைசி வரைக்கும் நாடகத்துறையில் இருந்ததுனால திருமணம் ஆகாமல் போயிட்டார். அவர் தம்பி ராஜதுரை அவரும் இப்போ இல்லை, அவர் குழந்தைகள் தான் இருந்தது. இதை கடைசி வாரம் நான் ஃபாதர்கிட்ட கேட்டப்போ அதை பற்றி சொல்லுங்கிறப்ப தான் அவங்களிடம் நான் தொடர்பு கொண்டு கேட்டு இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கினேன். அந்த பாடல்களையும் கேட்டிருக்கேன். கிடைச்சதுன்னா உங்களுக்கு நான் சமர்ப்பிப்பேன்.
அந்த தொகுப்பினுடைய பெயர் வேளாங்கண்ணி.
அவர் வந்து ஃபஸ்ட்டு வெளியிட்டது வேளாங்கண்ணி மாலை, அதான் இது இசைத்தட்டில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கேசட்டாக வேளாங்கண்ணி வீணைன்னு பண்ணாங்க. அந்த வேளாங்கண்ணி வீணையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாட்டு ஏவி கோவிந்தன், அதுக்கப்புறம் L Janaki, P Susheela, SP Balasubrahmanyam, Vani Jayaram, Yesudas எல்லாரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. 11 பாடல்கள் சேர்த்து வேளாங்கண்ணி வீணை என்று வெளியிடப்பட்டது. அது இப்போ இசைப்பேழையாகவும் மாற்றப்பட்டு பட்டி தொட்டிகளெல்லாம் இப்போ வேளாங்கண்ணி பாட்டு அந்த இசைப்பேழை வெளியிட்டதுக்கப்புறம் தான் ரொம்ப பிரபலம் அடைந்தது.
அதே போல் அவர் ஒரு தீக்காக்காரர்னு சொன்னீங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். அவர் மாதா பாடல் பாடிய பிறகு அவருடைய அனுபவம் என்னன்னு கொஞ்சம்.
அவர் எனக்கு தெரிஞ்சு எந்த கோயிலுக்கும் போனதில்லை. அவங்க அப்பா அம்மா மட்டும் ஃபோட்டோ மட்டும்தான் வச்சுருந்தார். அவர் வந்து எல்லாம் பாடிட்டு இருக்கப்ப 1985 இந்த பாட்டு 81லேருந்து அப்படியே ரொம்ப பிரபலமாக ஆக ஆரம்பிச்சிது. அவருக்கு 82ல் தொண்டையில் ஒரு சின்ன கட்டி ஏற்பட்டுச்சு. அதே பிற்காலத்தை அது கேன்சராக மாறி 1987ல் இறந்துட்டார். அப்போ அவர் வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் வந்து ரொம்ப வயது முதிர்வு பெற்று நோய்வாய்ப்பட்டு இருந்தார். அப்போ நான் கேட்டப்ப, மாதாவுக்காண்டி பாடினீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருச்சே அப்படின்னோடனே, அப்போ நான் அவர் என்கிட்ட சொன்னது, மாதாங்கிறது மாங்கிறது மிகப்பெரிய, தாங்கிறது தாய். எனக்கு மிகப்பெரிய தாய்கிட்ட நான் பாடிட்டேன். அந்த பாடலுக்கு அப்புறம் நீ வேறு எந்த பாடலும் பாடக்கூடாதுன்னு என் அம்மா கூட்டிட்டு போட்டாங்க அப்படின்னு அதை உணர்ந்து பேசினார். ஒரு தீக்காக்கார் நாஸ்திகராக இருந்தவர் ஆஸ்திகராக பேசினது என் வாழ்க்கையில் அதே எனக்கு ஒரு பெரிய இதாக இருந்துச்சு.
நம்முடைய சேவியர் கென்னடி அவர்களுக்கு நம்முடைய நன்றி இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, thank you.
ஏனென்றால் பல வரலாற்று உண்மைகள் இவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டோம். எனவே சார் வாங்க, சேவியர் கென்னடி அவர்களுக்கு நம்முடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவிக்கின்ற விதமாக அவருக்கு இந்த படம் கொடுத்து அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது அன்னை மரியாளுடைய அந்த பாடலை நாம் இப்பொழுது அமைதியிலே பக்தியிலே கேட்போம்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.